சிம்பிளாக ஹெல்த்தியாக kondakadalai மசாலா சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து protein ரிச்சுன்னு சொல்லலாம். இது வந்து ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஈவினிங் கூட நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ரொம்ப நல்லது கூட. இதுக்கு முதல்ல kondakadalaiயை நைட்டே ஊற வச்சிடணும். நல்லா ஊறியிருந்தால் மட்டும்தான் சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது, நல்லா ஜீரணமாகும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தண்ணியை வடிச்சிடுங்க. இதுக்கப்புறமா குக்கரில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள் போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதே சமயம் ரொம்ப வச்சிங்கனாலும் அது அப்படியே வந்து குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் த்ரீ டு ஃபோர் விசில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணலாம். இதுக்கப்புறமா வெந்ததுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிகட்டிடணும். நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வேகலைன்னா ஒரு விசில் எக்ஸ்ட்ரா கூட விடலாம். இப்போது அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், கொஞ்சம் ஜீரகம் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். கரகரப்பாக தண்ணியை இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வரமிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம், தேவைப்பட்ட பச்சை மிளகாய் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரைச்சிருக்கிறதுனால அது தேவையில்லை. நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த பொடியை போட்டுட்டு நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் ஜென்டலாக ரோஸ்ட் பண்ணணும். ஏன்னா தேங்காய் ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது கொடுத்து விடும்போது கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் இதை வந்து நல்லா வெத வதக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம் வச்சுட்டு வதக்குங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா அப்படியே ட்ரை ஆன மாதிரி ஆகிடும், பேர்ன் ஆகிடும். இப்போ வேக வச்ச சுண்டல் இதையும் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஸோ அப்படிங்கும்போது பர்ஃபெக்டாக எல்லா மசாலாவும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வந்துடும். நம்ம பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இது வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். protein அதிகமானது அப்படிங்கிறதுனால நம்ம ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் இல்லை ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது கூட. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen follow பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian foods dot எங்கள் வெப்சைட்டில் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.